அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. என் பேர் காதர் முஹைதீன். நான் தூத்துக்குடி ரஹமத்து நகர் மஹல்லால இருந்து வந்திருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், ஆரம்பத்தில் எனக்கு ஒரு சின்ன கவலை இருந்துச்சு மனசில், ஒரு ஒரு ஏக்கம். என்ன அப்படின்னா, சேவை செய்கிறது யாருனால முடியும், ஒரு பண பணமும் செல்வாக்கும் அதிகமாக இருக்கவனால தான் பண்ண முடியுங்கிற ஒரு சின்ன ஒரு ஏக்கமும் கவலை இருந்துச்சு. அப்போ அந்த கவலையை தீர்க்கிற மாதிரி தான் நம்ம ஆஜியார் வந்திருந்தாங்க, சேவை இப்ராஹிம் அவங்க வந்திருந்தாங்க. வந்துட்டு சிம்பிளாக சொன்னாங்க, பணம் செல்வாக்கு உங்ககிட்ட இல்லை, ஆனால் அதோட பெரிய நியமத்தை அல்லாஹ் கொடுத்துருக்கான். என்ன, நேரத்தையும் உடல் உழைப்பையும் உனக்கு கொடுத்துருக்கான். அவர் தான் ஒரு மலை போன விஷயத்தையும் ஒரு தூசு மாதிரி பேசுவாங்கல்ல சிரிச்சுக்கிட்டே. சிம்பிளாக சொன்னாங்க, யாருக்கு உதவி தேவைப்படுதோ தேடி பாருங்க, அந்த உதவி யார் தர்றாங்களோ அவங்களையும் தேடி பாருங்க, லிங்க் பண்ணுங்க, ஒரு கொரியர் மாதிரி இருங்க, சிம்பிள், முடிஞ்சுச்சு. சிம்பிளா சொல்லிட்டாரு. உடனே அதை ஏற்பாடு பண்ணோம். அல்ஹம்துலில்லாஹ். ஃபர்ஸ்ட் விஷயமா முதல் என்ன செஞ்சோம்னா, பைத்துல் மால் ஒன்று ஆரம்பித்தோம். ஒரு நாலு லட்சம் ரூபாயா எடுத்து ஒரு தனவந்தர்லேருந்து வாங்கினோம். அது வந்து அல்ஹம்துலில்லாஹ் இப்போ ஒரு மூணு நாலு வருஷத்துல அது முப்பது முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா டேர்ன் ஓவர் ஆயிருக்கு அல்ஹம்துலில்லாஹ். அது பண்ணியிருந்தோம். அடுத்து கல்வி சேவையை ஆரம்பித்தோம். சிறு குழந்தைகளுக்கு, ஆண் பெண் குழந்தைகளுக்கு வந்து தீனியாத் அதை ஸ்டார்ட் பண்ணோம். ப்ளஸ் பெண்களுக்குன்னு தனி மதரசா ஆரம்பிச்சு குடும்ப பெண்களுக்கு வந்து மொபைலிகா கோர்ஸ் ஆரம்பித்தோம். ப்ளஸ் ஆலிமா கோர்ஸும் ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் மார்க்க கல்வி இல்லாமல் உலக கல்வி வேணுங்கிறதுக்காக பிஏ பிகாம் அழகப்பா யூனிவர்சிட்டியோட சேர்த்து ஒரு டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் அதையும் ஸ்டார்ட் பண்ணோம். அடுத்து இப்போ ரீசெண்டாக வந்து த தாராபுரத்தில் ஒரு மீட்டிங் வச்சுருந்தாங்க. அதில் உண்மையிலே அந்த சுபுல ஒரு இமாம் பேசியிருப்பாங்க, கேட்டிருப்பீங்க. எங்கள் மனசு உண்மையிலேயே அது ரொம்ப அல்ஹம்துலில்லாஹ், அது அதான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அந்த அவங்க பேசினது குரான்ல இருந்து எடுத்து கொடுத்தாங்க. ஒவ்வொரு விஷயமும் சேவை குழுவுடைய விஷயங்கள் என்னங்கிறது குரான்ல இருந்து எடுத்து கொடுத்தது எங்க மனசை ரொம்ப பாதிச்சிச்சு. உடனே என்ன பண்ணோம்னா, ஹஜ்ரத் சொன்னாங்க, உங்க மகளா மட்டும் பார்க்காதீங்க, மற்ற மகளாவும் பாருங்க அப்படிங்கிறப்ப அப்படி மாதிரி சொன்னாங்க. ஏன்னா நம்ம எல்லாம் ஒரே சூழ்ல இருந்து வந்தவங்க. சகோதரன் அப்படின்னா சக உதிரன், ஒரே ரத்தம். சக உதிரன்னா சகோதரம், சகோதரத்துவம் அப்படிங்கிறத உணவு உணவு வந்தது. நாங்கள் பக்கத்துல ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ள ஒரு ஒரு ஏரியாவுக்கு போயிருந்தோம், ஜாகிர் ஹுசேன் நகர். போய் பார்த்தா யா அல்லாஹ், அவருடைய நிலையில பார்த்தா அப்படி என்ன சொல்றதுனே தெரியல. அல்லாஹ் நம்மளை எந்த மாதிரி வச்சிருக்கான், ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சாப்பாட்டுக்கு வழி இல்லாம, என்ன நோய் நொடியை பார்க்க முடியாம ரொம்ப அதை சொல்றதுக்கே நல்லா முடியல. அந்த மாதிரியான கஷ்டங்களுக்கு நேருக்கு நேரா பார்த்ததும் எப்படி சொல்றேனே தெரியல, என்னமோ நம்ம அசாமை பத்தியும் சோமாலியா பத்தியும் பேசிட்டு இருக்கோம், பக்கத்துல இப்படி ஒரு இதை வச்சிருக்காங்க. அல்லாஹ் ஏன் இவ்வளவு நாள் அதை கண்ணில் காட்டலங்கிறது ரொம்ப வருத்தப்பட்டோம். உடனே இமிடியேட்டா என்ன பண்ணோம்னா, மொத்தம் நாற்பது குடும்பம் சாப்பாடுக்கே வழி இல்லாம இருந்தாங்க. உடனே இமிடியேட்டா அஜர் ஆஜியார் சொன்னாங்க, ஒரு மாசத்துக்கு தேவையான கிட்டு ஒன்று இருக்கு, அதை எடுத்து கொடுங்கன்னப்போ எங்களுக்கு எப்படி அதை ரெடி பண்றது, நாற்பது பேருக்கு ரெடி பண்ணுமே என்ன பண்ணணும்னு சொன்னா, ஒரு வெள்ளிக்கிழமை ஜும்மால வந்து நம்ம பாதுஷா இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஏலான் பண்ணாங்க. நாங்களும் சொன்னோம். இந்த விஷயத்தை சொன்னதுமே யார் யாரும் தயாரா இருக்கீங்கன்னு தான் கேட்டோம். உடனே இருபது இருபத்தேழு பேர்கிட்ட கையை தூக்கிட்டாங்க. யாரெல்லாம் உண்மையில அது ரொம்ப பெரிய ஒரு அதிசயமா இருந்துச்சு. இப்போ வரைக்கும் ஒரு இது மூணாவது மாசமா நான் கம்மி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ எங்களுக்குள்ள ஒரு மனசுக்குள்ள என்ன இருக்குன்னா, வெறுமனே இலவச உதவியா கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா ஒரு தாழ்வு மனப்பான்மை தான் ஒருத்தருக்கு வரும், என்னடா ஓசிலேயே வாங்கிட்டு இருக்கோமேன்னு. இப்போ அவங்களுக்கு வந்து இந்த சம்பாதிக்கக்கூடிய தானா அதுல இருந்து வருமானத்தை எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிறத கொண்டு வரதுக்காக இப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, பெண்களுக்கு இந்த தையல் பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கு மெட்டீரியல் வாங்கி கொடுத்தோம்னா நைட்டி தைக்கலாம். தைக்க தெரியாதவங்க அதை மார்க்கெட் பண்ணி வித்தாங்கன்னா அதுக்குள்ள ஒரு மார்ஜின், இப்படி ஒருத்தருக்கு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் இருக்கு இன்ஷா அல்லாஹ். இப்போ ஒரு ட்ரஸ்ட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், நியூ லைஃப் எஜுகேஷன் ட்ரஸ்ட்னு சொல்லி. அது மூலமா பெண்களுக்கான அந்த சானிட்டரி நாப்கின் இருக்கு இல்லையா, எல்லாம் எல்லாமே கெமிக்கல் தான் வந்துட்டு இருக்கு. இப்போ அதை வந்து கெமிக்கல் இல்லாம பண்றதுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன். கோயம்புத்தூர்ல கூட அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அந்த மிஷினை வச்சுட்டு அதையும் மார்க்கெட் பண்ணலாம். அது மூலமா அவங்களுக்கு வந்து கிடைக்கிற மார்ஜினை வச்சு அன்றாட தேவையை நிறைவேற்றிக்கிறாங்க. வட்டிங்கிற ஒரு சீட்டு வாங்குற விஷயத்துக்கெல்லாம் போக மாட்டாங்கிற ஒரு ஒரு இதில் நிறைய விஷயங்கள் இப்போ நாங்கள் இன்ஷால்லா பண்ணிட்டு இருக்கோம். துவா செய்யுங்க இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும்.